வேத ஜோதிடத்தின்படி ஒரு மங்களகரமான நன்னாளில் ராஜயோகங்கள் உருவாவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அவ்வாறு உருவாகக்கூடிய யோகங்களுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் காணப்படும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய அட்சய திருதியை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டாகும் அப்படின்னு ஜோதிட நிபுணர்கள் எல்லாமே தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த நாளில் அரிய நிகழ்வுகள் நடக்க இருக்குது. இந்த நாளில் வந்து கஜகேசரி ராஜயோகம், மாளவிய ராஜயோகம், ரவியோகம், சதுர்கிரக யோகம், சர்வார்த்த சித்தி யோகம் மற்றும் லட்சுமி நாராயண ராஜயோகம் போன்ற ஆறு ராஜயோகங்கள் ஒன்றாக உருவாகுது. இதனுடைய தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து பிரகாசிக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் திடீர் நிதி ஆதாயங்களும் தொழிலில் நல்ல வளர்ச்சியும் ஏற்பட போகுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய அட்சய திருதியை நாளில் உருவாகிற ஆறு ராஜயோகங்களால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் ராசி இது இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. முதல்ல வந்து மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆறு ராஜயோகங்களால் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்க போகுது. இதன் விளைவாக ஒவ்வொரு வேலையிலையும் வெற்றி கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வாங்க. வசதிகள் அதிகரிக்கும். பணியிடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகளை நம்பிக்கையோடு செய்து வெற்றிகரமாக முடிப்பார்கள். சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடுத்து thulam. thulam ராசிக்காரர்களுக்கு அட்சய திருதியை நாளில் உருவாகும் ஆறு ராஜயோகங்களால் திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. பல வழிகளில் இருந்து பணம் தேடி வரும். புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கை முறையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வணிகர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைத்துறைகளில் இருப்பவர்களுக்கு புகழும் மரியாதையும் அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா simmam. சிம்மராசிக்காரர்களுக்கு அட்சய திருதியை நாளில் உருவாகும் ஆறு ராஜயோகங்களால் வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். வருமானத்தில் மிகப்பெரிய அளவில் உயர்வு ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு திடீர்னு பெரிய அளவில் லாபம் கிடைக்கும். அரசு வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. சமூகத்தில் இவர்களுடைய கௌரவம் அதிகரிக்கும். முதலீடுகளில் இருந்து நல்ல நன்மைகள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்ட வேலைகளில் வெற்றி கிடைக்கும். நிறைய பணத்தை இவர்களால் சேமிக்க முடியும். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இந்த அட்சய திருதியில நல்ல ஒரு மாற்றம் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஜோதிட நிபுணர்கள் எல்லாருமே தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. நீங்கள் இந்த ராசிக்காரர்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி பல ஆன்மீகம் சார்ந்த, ஜோதிடம் சார்ந்த எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.